நாங்கள் இது குடிசை தொழில் பார்க்கறதுக்குறோம். ஓலை மரம், பெட்டி, நார் பெட்டி, ஓலைப்பாய், கோரம்பாய், கூடை, சுளகு, முறம் எல்லாம் பனை மரத்து பொருளால் பனை மட்டை, பனை நார், பனை குருத்து இதுகளை வைத்துக்கொண்டு நிறைய நாங்கள் வாங்கியே விற்கிறோம். வாங்கி மதுரையிலேருந்து வருது, மதுரைக்கு அங்கிட்டிருந்து வருது. நாங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறோம். நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது வியாபாரம். அரிசி புடைக்கல, அரிசி புடைக்கிற சுளகு முறம், பேப்பர் போட்டு மொழுகி போடலாம். பேப்பர் வந்து அரைச்சி மொழுகலாம். சாணியும் போட்டு மொழுகி போடலாம் சுளகு முறத்தை.
முறத்தை எடுத்து காமிங்க.
என்னங்க முறம்?
முறத்தை எடுத்து காமிங்க. இது எதில் பண்ணீங்க இந்த முறத்தை?
இது பனை ஓலை, பனை நார், பனை குருத்து, பனை மட்டையில் தான் பண்ணுறதாம்.
அதெல்லாம் உள்சையெல்லாம் காமிங்க. கையால் பிட்டுறதா மிஸ்ஸுனா?
கையில் தான் பண்ணுறோம் எல்லாமே.
கையில் தான் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
வேற என்ன விசிறி இது ரெண்டும் பண்ணி வித்துட்றீங்களா?
விசிறி இருக்குது, ஓலை விசிறி இருக்குது, ஓலை பாய் இருக்குது,
எல்லாமே இயற்கையாக பண்ணுறீங்க.
எல்லாம் இயற்கையாக பின்னி வருது. நாங்கள் வாங்கி விற்கிறோம்.
ஓகே. பனை மரத்து கைவினை பொருட்கள்.
கைவினை பொருட்கள், பனை மரத்து பொருட்கள் தான் எல்லாம்.
பேசுங்க.
பனை மட்டை, பனை நார், பனை குருத்து இதில் இருந்து உற்பத்தி ஆகி கிழித்து நைஸாக கிழித்து கைவினை பொருள் தான் எல்லாமே. கையில் செய்கிறது தான்.
இயற்கை விவசாயம் வந்து அழிஞ்சு வர்றதுல நீங்கள் வந்து இதை பண்ணி எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
காலையிலேருந்து வியாபாரம் ஆச்சா ஐயா?
ஏதோ சுமாராக ஓடிச்சு. இப்போ தான் 12 மணிக்கு வந்தேன்.
ஆ
2-3 முறை விற்றேன்.
ஆ ஆ மக்கள் விரும்பி வாங்குறாங்களா?
அவ்வளோதான். 2-3 மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இந்த விசிறியெல்லாம் வெயில் காலத்துக்கு இப்போ இந்த வேர்த்து தான் கரண்ட் நின்று போனால் வாங்குறாங்க.
சரி, ஓகே.
சரி சார். இதில் வருமா டிவியில்? டிவியில் வருமோ?
இன்னும் தெளிவாக பேச செல்லில் பார்க்கலாம். யூடியூப் செல்லு பெரிய பெரிய டிவியில் பார்க்கலாம்.
ஆ சரி சரி.
விசிறி எடுங்க. Okay okay.
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலங்கள்லாம் எங்கள் ஊரில் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு லைட்டு தாங்க எரியும். அது மின் வந்து இணைப்பு வந்து பற்றாக்குறையாக இருக்கும். அப்போ வெறும் கொசுக்கடி காலங்களில் வந்து இந்த விசிறி மட்டை பனை மட்டையால் செஞ்ச விசிறியை விசிறி தாங்க அவங்க வந்து இந்த காலத்தை ஓட்டுவாங்கங்க. நல்லா கொசு இருக்கிற சமயத்தில் காற்று இல்லைன்னா இதை விசிறி எடுத்து வீசுனா அப்படி சூப்பராக காற்று வருங்க. அப்புறம் முறத்தை பற்றி சொல்லணுன்னா எங்கள் ஊர் கிராமத்தில் இருக்கிற பெண்மணி வந்து அந்த முறத்தில் புடைக்கிறது மிக அழகாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, இந்த முறத்தில் நெல் பயிறு தானியங்களை அதில் கொட்டி அதில் கல் இருந்துச்சுன்னா அதை நீக்கிறது, தூசி நீக்கிறது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நானும் அதை பார்த்து ரசித்தது உண்டுங்க. அப்புறம் நானும் அது மாதிரி செஞ்சு பார்த்ததெல்லாம் உண்டுங்க. அந்த காலத்தில் இது மாதிரி பயன்படுத்துறதுக்கு பனை மரத்தில் இருக்கிற பொருள்களை கொண்டு தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. பனை மரம்லாம் வந்து இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் நம்ம சொல்லலாம். அந்த காலத்தில் அவங்க பனைமரம் வந்து பயன்படுத்தணும்னா வேருலேருந்து அது குருத்து வரைக்குமே அது பயனுள்ளதாக இருக்குங்க. அப்புறம் இளநீ, நொங்கு அப்படின்னு நிறையா சொல்லாங்க. அந்த பனை மரத்துலேருந்து எடுக்கப்பட்ட கைவினை பொருட்கள் தான் அழகிய பொருளாக இந்த பெரியவர் வந்து முறம் தயாரிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த முறம் வந்து எல்லாம் அகலமாக இருக்குது பாருங்கள். இந்த முறத்தில் அழகாக அவங்க சைடில் நல்லா நாரை வச்சு கட்டியிருக்காங்க. நம்ம என்ன செய்ய ஒரே என்ன செய்யணும்னா அது மண்ணில் அப்படியே மொழுவிடணும். இல்லாட்டி சாணியில் அதை நனைச்சி மொழுவிட்டால் அது வந்து முறம் வந்து நல்லா சூப்பராக போயிருங்க. இதை வச்சு ஈஸியாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருள்களாக நம்ம வந்து தரம் பிரிக்கணும்னா நம்ம கொண்டு போய்கிட்டு மின் அரைவை நிலையத்தை கொண்டு போனோம்னா அங்கே இப்போ கிலோவுக்கு 6 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் கேட்பாங்க. இதே மாதிரி ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளும் அதில் வச்சு நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். நம்ம தமிழர்களின் பாரம்பரிய இது கைவினைப் பொருட்களும் நம்ம அழிஞ்சு போகாது. நம்ம பயன்படுத்துறதுனால எல்லாமே இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாமே பொருட்களை வாங்கி ஒவ்வொன்றும் சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறோம். அது வெளிநாட்டு பொருட்களை. இதே மாதிரி பொருட்களை வாங்கி நம்ம வைக்கிறதுனால நம்ம விவசாயமும் அழிஞ்சு போகாது. விவசாய கைவினைப் பொருட்களையும் உற்பத்தி செய்கிறவங்களும் அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. சின்ன பிள்ளையில நான் காத்தடி விட்ட காலங்கள் போய் இப்போ அந்த நினப்புகள்லாம் இந்த பனை ஓலை ஓலையை பார்க்குறதுலேருந்து நம்ம வரோம். இதே மாதிரி பனை ஓலை பொருட்களை வாங்கி நம்மளும் வீட்டில் சேர்க்கணுங்க. இந்த பொருட்களை தான் வெளிநாட்டில் இருக்கிற வியாபாரிகள் எல்லாமே அவங்க அறிவை பயன்படுத்தி புது புது பொருளாக செஞ்சு நம்ம இடத்துல வந்து விற்கிறாங்க. அதை நம்ம வாங்குகிறோங்க. இதே மாதிரி புதுக்கோட்டை மக்கள் இடத்துல வந்து இந்த பெரியவர் வந்து இந்த இது வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வாங்கி நம்ம பயன்படுத்த அவங்களுக்கு ஒரு நல்லது, நம்மளும் வந்து புவியீர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகரிச்சுக்கலாம். இந்த முறம்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. முறம், பாய் மற்றும் நிறையா பொருட்களை வந்து இவங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. நான் போய் ஒரு அரை மணி நேரம் பஸ்ஸுக்காக காத்திருந்தேங்க. ஒரு வியாபாரம் கூட ஆகலைங்க. இந்த பெரியவர் ரொம்ப நேரமாக இதெல்லாம் வச்சு அவங்க விற்பனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் சொன்னேன், ஐயா நம்ம விவசாயி சேனலில் ஒரு பேட்டி விடுங்க ஐயா, உங்களுக்கு அது மூலியமாகவும் உங்களுக்கு வியாபாரம் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துட்டு அந்த முறத்தெல்லாம் வாங்கி பார்த்தேங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்குங்க. எல்லாமே பாருங்கள், பனை ஓலையில் தான் செஞ்சுருக்காங்க அவங்க. பாய், முறம் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து பயன்பெறுங்க. இதே மாதிரி பொருட்களை நம்மளும் வாங்கிட்டு போய் சேர்க்கறதுனால வந்து குறைஞ்சி போயிடும்ட்டாங்க. நம்மளே தமிழர்களே இந்த பனை ஓலையில் செஞ்ச பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அது யாருங்க அந்த பொருளை வாங்குவாங்க? நம்மளும் அவாய்ட் பண்ணிட்டு போனோம்னா அந்த பனை தொழிலில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பாருங்கள் அழிஞ்சு போயிடுவாங்க. அந்த பனை மரத்தை நம்ம மறந்துடுற சுச்சுவேஷனுக்கு வந்துடுங்க. நீங்களும் அந்த பொருளை வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் பயன்பெறுங்க. இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.